திருப்புட்குழி 108 வைணவ திருத்தலங்களில் 57வது divya desam. இது தொண்டை நாட்டு திவ்ய தேசமாகும். திருமங்கையாழ்வார் இத்தலத்தை பற்றி 2 பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்துள்ளார். முதல் திருமொழி: கானுலவு விறல்வேந்தன் வன்சரால் மராமரம் ஏழ் எய்து அலைவ புட்குழிப்பட்டு. இதன் பொருள், காட்டில் சஞ்சரித்த வீரமிக்க வேந்தனான ராமன் தனது வலிமையான அம்பினால் 7 மராமரங்களையும் துளைத்து பின்னர் திருப்புட்குழி என்னும் இத்தலத்தில் வந்து தங்கினான் என்பது இதன் பொருளாகும். தலச் சிறப்பு: இங்குள்ள விஜயராகவ பெருமாளின் இடது கை அஹ்வான ஹஸ்தம் என்ற நிலையில் உள்ளது. எப்படி ஜடாயு என்ற பறவைக்காகவே இறங்கி வந்து மோட்சம் கொடுத்தாரோ, அதே போல தன்னை நாடி வரும் அனைத்து பக்தர்களுக்காகவும் அவர் காத்து கொண்டிருக்கிறார், அவர்களை வா என்று அழைக்கிறார் என்பதே இதன் தத்துவம். தல வரலாறு: ராமர் ஜடாயுவிற்கு ஈம சடங்கு செய்து தீ மூட்டிய போது அந்த சிதையில் இருந்து வெளிப்பட்ட வெப்பம் தாங்க முடியாமல் தாயார் மரகதவல்லி பெருமாளின் வலது புறத்தில் இருந்து இடது புறத்திற்கு மாறிச் சென்றதாக கூறப்படுகிறது. அந்த வெப்பத்தை தணிக்கவே இன்றும் இத்தலத்தில் பெருமாளுக்கு சந்தன காப்பு அதிகமாக சாத்தப்படுகிறது. கருவறையில் பெருமாள் ஜடாயுவை தன் மடியில் வைத்துக்கொண்டு அருள் பாலிக்கிறார். இது மிகவும் அரிதான கோலம். குழந்தை வரம், குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் இங்குள்ள தாயாருக்கு வறுத்த கொள்ளை சமர்ப்பித்து அதை ஒரு துணியில் கட்டி இடுப்பில் கட்டிக் கொள்வார்கள். வறுத்த கொள்ளு முளைத்துவிட்டால் குழந்தை பாக்கியம் நிச்சயம் என்பது இக்கோவிலின் நம்பிக்கை மற்றும் அதிசயமாகும். மூலவர் ஸ்ரீ விஜயராகவ பெருமாள் வீற்றிருந்த திருக்கோலம். தாயார் மரகதவல்லித் தாயார். தீர்த்தம் ஜடாயு தீர்த்தம். விமானம் விஜயகோடி விமானம். இக்கோவில் kanchipuram த்தில் இருந்து சுமார் 10 முதல் 12 கிலோமீட்டர் தொலைவில் சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.